எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. அந்த தாய் கிழவி முன்னாடி என் குடும்பமானெல்லாம் பறந்து போச்சே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? போச்சே போச்சே, எல்லாம் போச்சே.
ஐயோ, ஏன் இப்படி புலம்புறீங்க? சும்மா இருங்க. வாணிராணி வருண் வராங்க.
பெரியம்மா, எங்க அப்பாவுக்கு என்னதான் ஆச்சு? உண்மையை சொல்லுங்க. ஏன் எங்க அப்பா இப்படிலாம் ட்ரெஸ் பண்றாங்க?
அது தெரிஞ்சா நாங்க சொல்ல மாட்டோமா? அதான் சொன்னல, அப்பா ஒரு ஃபேஷன் காம்படிஷன்ல கலந்துருக்காரு. அதான் டெய்லி ஒரு ஒரு ட்ரெஸ்ஸா போட்டு வராரு. எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குல்ல?
பொய் சொல்றீங்க. எங்க அப்பா ஒன்றும் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல ஒன்றும் கலந்துக்கல.
அவங்க சொல்றது உண்மைதான் வருண். அப்பா இந்த ஃபேஷன் காம்படிஷன்ல ஜெயிச்சுட்டா உங்களுக்கு ஆர் ஒன் ஃபைவ்ல ரேஸ் கார் தருவாங்களாம். உங்களுக்காக தான் அப்பா கஷ்டப்பட்டு இந்த காம்படிஷன்ல கலந்துட்டு இருக்காரு.
ஆமா, இந்த பொய்யெல்லாம் நம்பவா போதுங்க.
என்னது ஆறு ஒன் ஃபைவ் ரேஸ் கார் கிஃப்டா? ஏய் ஜாலி ஜாலி, அப்ப அப்பா ஜெயிக்கட்டும்.
நாளைக்கு உங்களுக்கு ஸ்கூல் இருக்குல்ல, சீக்கிரம் போய் தூங்குங்க.
ஓகே, குட் நைட் மா. நான் அந்த காரை வச்சு நிறைய விளையாடுவேன். என் காரு.
அண்ணி, வாணிராணி வருணுக்கு வர அவங்க அப்பா மேல டவுட் வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன அண்ணி பண்றது?
நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். அந்த பேய் யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு நம்ம வீட்டை விட்டு முதல்ல துரத்தணும். சரி, நம்மள அட்டாக் பண்ணாம இருக்கேன்னு விட்டா நம்ம குடும்ப மானத்தை கப்பல் ஏத்திடும் போல.
அது மட்டும் இல்லாம கென்னு டெய்லி வெளியே வெளியே போயிட்டு வராங்க. என்ன பண்றாங்க, எங்க போயிட்டு வராங்க, ஒண்ணுமே புரியல.
கண்டுபிடிக்கிறேன், இன்னைக்கு நைட்டு கண்டுபிடிக்கிறேன் அந்த கென் என்ன பண்றான்னு. கண்ணில் விளக்கணையை விட்டாது நான் பார்ப்பேன்.
ம் நீங்க தானே இன்னும் ஒரு மணி நேரத்துல நீங்களே மட்டையாயிடுவீங்க. அப்புறம் எப்படி நீங்க நைட்டு கண் முழிச்சு பார்க்க போறீங்க இதெல்லாம்?
நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. சரி, நீங்க கென்னு வரத்துக்குள்ள முதல்ல போய் தூங்குங்க.
சரி சரி, பார்த்து பேய்கிட்ட அடி வாங்காதீங்க. என்ன நடக்க போதோ.
சரி, நம்மளும் படுப்போம். இந்த கென்னு வரத்துக்குள்ள தூங்கிட போறோம். இந்த வலையிலலாம் கைட்டி வச்சுட்டு தூங்குவோம். தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது, கென்னு வர வரைக்கும் தூங்கக்கூடாது. அந்த பேய் நைட் என்னதான் பண்ணுதுன்னு பார்க்கணும். தூங்காத கைப்புள்ள, முழிச்சிரு. ஆ, தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது, தூக்கம் வருதே. இந்த கென்னு எப்பதான் வருவான், எங்கதான் போய் தொலைச்சு தெரியல. ஆஹா, பேய் வருது, அமைதியா இருப்போம்.
தூங்கிட்டீங்களா? எல்லாரும் தூங்கிட்டீங்களா? அப்பனா என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். <laughs> ஆ, எனக்கு பிடிச்ச ரெட் கலர் சாரி, ஆ ரெட் கலர் வளையல், எல்லாத்தையும் போட்டுக்க வேண்டியதுதான்.
என்ன புடவை வளையலுக்கெல்லாம் இப்படி அலையிறான்?
இந்த ரெட் கலர் புடவை கட்டினா நான் இன்னும் ரொம்ப அழகா இருப்பேன்ல. இந்த கண்டாங்கி புடவை கட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. எனக்கு இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு. அதுவும் எனக்கு பிடிச்ச ரெட் கலர். இந்த வளையல போட்டா என் கை எவ்வளோ அழகா இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இப்போ போய் பூஜையை ஆரம்பிப்போம்.
ஐயோ, புடவெல்லாம் கட்டிக்கிட்டு எங்கே இவன் போறான்? திரும்பி கூட பார்க்க முடியாதே.
இந்த மந்திர வளையத்தை வரைஞ்சாச்சு. இதுல பூஜை செஞ்சு எனக்கு தேவையான சக்தி நான் வர வைக்க போறேன். <laughs> சண்டா
ஐயே, இவன் என்ன என் பக்கத்துல உட்காந்து பூஜனை பண்றான், என் மேல பேய்க்கு ஏவி விட்டுற போறான். ஐயோ,
சண்டா. இப்ப நம்ம பூஜையை ஆரம்பிப்போம். ஓம் கிரீம் கிரீம் சண்டா. ஓம் கிரீம் கிரீம் சண்டா. சண்டா எனக்கு சக்தி கொடு. சண்டா எனக்கு சக்தி கொடு. இந்த உலகத்துல நான் வாழணும். சக்தி கொடு, சக்தி கொடு சண்டா. என் பூஜை முடிஞ்சிருச்சு. இப்ப நம்ம பழையபடி இந்த உடம்புல இருக்கிறனா மாறி இந்த குடும்பத்தை ஏமாத்தி எனக்கு தேவையானது சாதிக்கணும். அவனை போல மாறிட வேண்டியதுதான்.
என்னது இது புகையா வருது? விளக்கேத்தி மந்திரம் சொல்றன்ற பேர்ல என்னென்னவோ உளறானே. ஐயோ, இந்த பேயை எப்படி வெளியே துரத்துறதுன்னு தெரியல. அமைதியா இருந்துருவோம் நம்ம.
பகல் நேரத்துல இவனை போல வாழ்ந்துட்டு இரவு நேரத்துல நான் பூஜை செஞ்சு என் சக்தியை வாங்கிக்க வேண்டியதுதான். இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ணணுமே, என்ன பண்றது? சண்டா சண்டா.
ஐயோ, கென் இப்படிதான் டெய்லி பண்ணிட்டு இருக்காரா? பாவம் பார்பி அண்ணி கூட போய் படுக்கிறாரே.
அடப்பாவி, இதை டெய்லி ராத்திரி பண்ணிட்டு இருக்கியா?
அண்ணி எழுந்திருக்காதீங்க, அப்படியே படுத்துட்டு இருங்க.
பொம்மி, நீயும் பாத்தியா? பாத்தியாமா கென்னு பண்ற வேலையே? அந்த பேய் எப்படி துரத்த போறோம் தெரியலையே.